முத்தவரம்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமு புஜ்ஜின்னு ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராமு ரொம்ப ரொம்ப சோம்பேறி. அவன்கிட்ட ஒரு காளை மாடு இருந்துச்சு. அது பேரு சிவம். அதுவும் ராமுவ மாதிரியே ரொம்ப ரொம்ப சோம்பேறி. அந்த ஊர்ல சங்கரம் மாஸ்டர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஊர்லயே ரொம்ப ரொம்ப புத்திசாலி. ஒரு நாள் காலையில, ஏயா எந்திரியா, இன்னைக்காவது நீ என் கூட வயலுக்கு வருவியா இல்லையா?
அப்பா, என்னால எங்கேயும் வர முடியாது.
பொண்டாட்டிய எந்த வேலையும் செய்ய விடாம நீ தான் பாத்துக்கணும் தெரியுமா?
நானா சொன்னேன் உன்னை வேலை செய்ய சொல்லி? நீயாவே தானே வேலைக்கு கிளம்பி போற.
ரொம்ப நல்லா இருக்கு கதை. நீயும் வேலைக்கு போகல, நானும் வேலைக்கு போகலைன்னா இந்த வீடு எப்படி நடக்கும்? திங்கிறதுக்கு சோறு எப்படி கிடைக்கும்?
காலம் வரும்போது அதிர்ஷ்டம் என்ன தேடி வரும். நான் தூங்க போறேன்.
எப்ப பாரு திங்கணும் தூங்கணும். உன்ன மாதிரியே தான் இருக்கு அந்த சிவமும். ஒரு வேலையும் செய்யாம தெண்டத்துக்கு தின்னுட்டு தின்னுட்டு தூங்குது.
<laughs> அது என்னோட வளர்ப்புல இருக்குல்ல, அதனாலதான்.
ஆமா, ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சளைச்சதில்ல. ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைங்க, நான் வயலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புஜ்ஜி வயலுக்கு கிளம்பி போறா. தினமும் இதே கதை தான். புஜ்ஜி மட்டும் வயல்லையும் சரி வீட்லயும் சரி கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருந்தா. ஆனா ராமு சோம்பேறியா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள்,
டே ராமு, என்னடா இது ஒரு பழக்கம்? சின்ன வயசுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட நீ மாறல. <laughs> நீ எப்ப மாறுவேன்னு கேட்டா ஏன்டா முட்டாள் மாதிரி சிரிக்கிற? அப்போ நீ தனியா இருந்த எல்லாம் சரியா போச்சு. இப்போ உனக்கு ஒரு மனைவி இருக்கா, ஒரு வீடு இருக்கா, இப்பவும் இதே மாதிரி இருப்பியாடா? ஐயோ மாஸ்டரே, மறுபடியும் நீங்க எனக்கு பாடம் எடுக்க ஆரம்பிக்காதீங்க. புஜ்ஜிய பாருடா, எவ்ளோ கஷ்டப்படுறான்னு. அவளுக்கு கொஞ்சமாவது உதவியா இருக்கலாம்ல. ஐயோ மாஸ்டர், அதெல்லாம் நம்மளால முடியாது. நீ வேற என்னதாண்டா பண்ணுவ? நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அதிர்ஷ்டம் என்ன தேடி வரப்போகுது. உன்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு. உன்கிட்ட பேசுறது செவிடங்காதுல சங்கூதுன கதை தான்.
அப்படின்னு சொல்லிட்டு சங்கரம் மாஸ்டர் அங்கிருந்து போயிடுறாரு. ராமு கூட அவர் வார்த்தையெல்லாம் பொருட்படுத்தாம அங்கிருந்து போயிடுறான். இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற சில பெண்கள், ஏண்டி புஜ்ஜி ரொம்ப மெலிஞ்சு போய் ஒல்லியா இருக்கியே? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த, நான் நல்லா தானே இருக்கேன். இவள பார்த்தாலே என்னன்னு தெரியலையாக்கா, இவ புருஷன் சரியான சோம்பேறி. 3 நேரமும் திங்கறதையும் தூங்குறதையும் தவிர வேற எதுவும் செய்ய மாட்டான். ஐயோ, இப்படிப்பட்டவன் கூட எப்படிடி நீ வாழ்ற? அத்த, என் புருஷனை பத்தி நீ ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. அடேங்க அப்பா, உலகத்துல இல்லாத புருஷன் வந்துட்டான். சரிம்மா சரி, உன் புருஷனை பத்தி எனக்கு என்னம்மா? ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. இத கேட்டு புஜ்ஜிக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நேரா வீட்டுக்கு போன உடனே, ஏங்க தெரியுமா ஊருக்குள்ள உங்கள பத்தி எப்படிலாம் பேசுறாங்கன்னு?
அவங்களாம் எதுவும் சொல்லிட்டு போட்டும், நீ எதுக்கு அதை பத்திலாம் கவலைப்படுற?
என்னவா, நீ மட்டும் ஏதாவது ஒரு வேலைக்கு போனா இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லல.
இப்ப வேலைக்கு போனா என்ன கிடைக்கும்? பணம் வரும், அவ்வளவுதானே. அந்த பணம் வேலைக்கு போனா மட்டும் வரும்னு இல்ல, அதிர்ஷ்டம் வந்தா கூட நமக்கு அது கிடைக்கும்.
பணத்தை பத்தி மட்டும் இல்லங்க, ஒரு வேலைக்கு போனா நமக்கு கௌரவமும் மரியாதையும் கூட கிடைக்கும்.
எம்மா புஜ்ஜி, என்ன வெறுப்பேத்தாதம்மா, எனக்கு நல்லா தூக்கம் வருது இப்போ.
அது இல்லங்க, நான் சொல்ல வர்றது என்னன்னு தான் கேளுங்களேன்.
புஜ்ஜி.
புஜ்ஜி சொல்றத கேட்காம ராமு படுத்து தூங்கிட்டான். காலம் போயிட்டே இருந்துச்சு. ராமுவும் சரி சிவமும் சரி இன்னும் கூட முழு சோம்பேறிங்களாவே ஆயிட்டாங்க. ஒரு நாள் ஊர்ல ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு.
கிராம மக்களே, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதனாலதான் இப்போ இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன். அது என்னங்கய்யா? நம்ம கிட்டையாவோட குடோன்ல நேத்து ராத்திரி தானிய மூட்டைங்கள்லாம் நிறைய திருடு போயிட்டதா சொல்றாரு. ஐயோ, இவ்ளோ பெரிய திருட்டு வேலை நடந்திருக்கா? கஷ்டப்பட்டு விளைய வச்ச தானியங்கள் தான். உங்க யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லுங்க. யாருக்காவது யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தாலோ, இல்லைன்னா நேத்து ராத்திரி யாரையாவது அந்த பக்கமா போறத பார்த்தாலோ தயவு செஞ்சு சொல்லுங்க.
எல்லாரும் மௌனமா இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் ராமு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வெளியில வந்து பஞ்சாயத்து கூட்டத்தை பாத்துட்டு நின்னான்.
அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஊர் மொத்தமும் கூடி நிக்கிறாங்களே.
சங்கரம் மாஸ்டர் அவனை பார்த்து,
என்னடா ராமு, சரியான தூக்கம் தூங்கிருப்ப போல, இப்ப மட்டும் எதுக்கு எந்திரிச்ச? என்னாச்சு மாஸ்டர்? கிட்டையாவோட குடோன்ல தானிய மூட்டைங்கெல்லாம் காணாம போயிடுச்சான். அதுக்கு தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. நீ யாரையாவது பாத்தியா? ஐயோ, நேத்து ராத்திரி நான் வீட்டு வாசல்ல தான் படுத்துட்டு இருந்தேன். சிவம் திடீர்னு ஒரு தடவை கத்துனா, அப்போ கருப்பா ஏதோ ஒரு உருவம் போற மாதிரி இருந்துச்சு, நான் பார்த்தேன். என்ன ராமு, நீ என்ன சொல்ற? நீ என்ன பார்த்தேன்னு சரியா சொல்லு. சரியா அர்த்தராத்திரி நேரத்துல சிவம் ஒரு தடவை எதிர்பாராத விதமா கத்துனா. நான் என்னன்னு எந்திரிச்சு பார்த்தேன். அப்போ பஞ்சாரப்பள்ளி வழியா ரெண்டு பேர் போற மாதிரி இருந்துச்சு. அவங்க முதுகுல ஏதோ பெரிய பொருள் ஏத்திட்டு போற மாதிரி இருந்துச்சு. ஆனா தூக்க கலக்கத்துல நான் சரியா கவனிக்கலங்க. அப்படியா? சரியா அதே நேரத்துல தான் என் குடோன்லயும் திருட்டு நடந்துச்சு. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என் குடோன்ல திருடினது அவங்களாதான் இருக்கும்னு தோணுது. உடனடியா அந்த பக்கமா போலாம். அந்த திருடங்களை நம்ம புடிச்சே ஆகணும்.
ஊர்ல இருக்கிற இளைஞர்கள், சங்கரம் மாஸ்டர் அப்புறம் ராமு கூட எல்லாருமா சேர்ந்து அந்த வழியா தேடி போனாங்க. ஒரு பழைய கோட்டைக்கு பின்னாடி ஒரு மறைவான இடத்துல மூட்டைங்களோட இருந்த ரெண்டு சந்தேகத்துக்குரிய நபர்களை அவங்க புடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கிட்டையா குடோன்ல திருடின அந்த திருடங்கன்னு தெரிய வந்துச்சு.
வேக வேகமா முன்னாடி வந்து நம்ம கிட்ட எல்லாத்தையும் சொன்ன ராமுக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணும். அவனாலதான் இப்ப திருடர்களை புடிச்சிருக்கோம். உண்மைதான், ராமு மட்டும் இல்லைன்னா என்னோட தானிய மூட்டை கிடைச்சிருக்காது. ராமு, உனக்கு நான் எப்பவுமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்பா.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்கய்யா. ஏதோ அந்த நேரத்துல என் கண்ணுல பட்டுச்சு, நான் சொன்னேன். இதுல என்ன இருக்குங்க? எது எப்படி இருந்தாலும் நீ சரியா சொல்லிட்ட ராமு, சபாஷ்
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ராமுக்கு கை தட்டுறாங்க. ராமு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா புஜ்ஜி சொன்னா, உங்களால இப்படிலாம் கூட செய்ய முடியும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்ததில்லைங்க. உண்மையிலேயே உங்களை நினைச்சு எனக்கு இன்னைக்கு ரொம்ப கர்வமா இருக்கு.
<laughs> ஏதோ அந்த மாதிரி நடந்துருச்சு.
அதெல்லாம் இல்ல, இந்த ஊர்க்காரங்க எல்லாரையும் விட நீங்க ரொம்ப புத்திசாலி. ஆனா அந்த புத்திய நீங்க சரியா உபயோகிக்க மாட்டேங்கிறீங்க, அவ்ளோதான்.
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத புஜ்ஜி.
அது இல்லங்க, நான் நிஜமா தான் சொல்றேன். நீங்க மட்டும் உங்க புத்திசாலித்தனத்தை சரியா உபயோகிச்சா நீங்க பெரிய ஆளா வருவீங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சங்கரம் மாஸ்டர் வராரு.
டே ராமுடு, உன் பொண்டாட்டி சொல்றது சரிதான். நீ அந்த மாதிரி மாறிட்டா பெரிய ஆளா வருவ. ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? அது இல்லடா, பாரு, உனக்கும் ஒரு வேலை கிடைச்சதுன்னா அது உனக்கு நல்லது தானே? என்னால அதெல்லாம் முடியாது மாஸ்டர்.
சரி சரி, நீங்க இந்த ஜென்மத்துல மாற மாட்டீங்க. நான் வயலுக்கு போயிட்டு வரேன். புஜ்ஜி அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அதுக்கப்புறம் சங்கரம் மாஸ்டரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ராமு சிவம் கிட்ட பேசினான்.
டே சிவம், எல்லாம் உன்னாலதான்டா. நீ மட்டும் அந்த நேரத்துல கத்தலன்னு வையேன், நான் அவங்கள பார்த்தும் இருக்க மாட்டேன், ஊர்க்காரங்க கிட்ட சொல்லியும் இருக்க மாட்டேன். இப்ப பாத்தியா ஊர்ல நம்ம ரெண்டு பேரோட மதிப்பு எவ்ளோ உயர்ந்திருக்குன்னு.
இத கேட்டுட்டு சிவம் கூட தலையாட்டுச்சு. ராமு ஏதோ யோசனையிலேயே ஆழ்ந்திருந்தான். அந்த நேரத்துல புஜ்ஜி வீட்டுக்கு திரும்பி வந்தா. என்ன தொர தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாச்சா?
நான் தூங்கவே இல்லையா.
ஐயோ, தொரைக்கு என்னாச்சாம்?
காலையில நடந்த விஷயங்கள பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்னாச்சு?
எப்பவும் நான் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தானே சொல்லிட்டு இருப்பேன். ஆனா இப்போ சிவம் கிடைச்சதுதான் என்னோட பெரிய அதிர்ஷ்டம்னு தோணுது.
என்னய்யா, உனக்கு இன்னைக்கு என்னாச்சு?
பாரு, நாளையிலிருந்து நாங்க ரெண்டு பேரும் எப்படி உழைக்க போறோம்னு.
<laughs> சரி சரி, வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் தூங்கு. கஷ்டப்பட்டு உழைக்க போறாராம்ல.
நான் நிஜமாதான் சொல்றேன். நாளைக்கு காலையில பாரு, நான் கூட உன் கூட வயலுக்கு வரேன்.
சரி, அதையும் தான் பார்க்கலாமே. அவனுக்கு சாப்பாடு பரிமாறுறா. அடுத்த நாள் காலையில, ஏங்க எந்திரிக்கலையா? சூரியன் நடு உச்சிக்கே வந்தாச்சு.
சோப்பா, தூங்குற மனுஷனை ஏன் எழுப்புற? இப்போ எந்திரிச்சு நான் என்ன செய்யணும்?
நேத்து ராத்திரி யாரோ காலையில வயலுக்கு வருவேன்னு சொன்னாங்க. என்னாச்சு? அதெல்லாம் தண்ணியில எழுதுன எழுத்துதானா?
அப்பா, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பேசிட்டேன். நீ போ.
எனக்கு தெரியாதா உங்க சங்கதி? சரி, நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு புஜ்ஜி வயலுக்கு கிளம்பி போயிட்டா. ராமு நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குனான். கொஞ்ச நேரம் கழிச்சு ராமுவோட வீட்டுக்கு கிட்டையா வந்தாரு.
ராமு, என்ன பண்ற? வீட்ல இருக்கியா?
ஆ, கிட்டையா மாமா, நீங்களா? சொல்லுங்க, என்ன விஷயம்? அது ஒன்னும் இல்லப்பா ராமு, முதல்ல நீ செஞ்ச உதவிக்காக உனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போலான்னு. மாமா, இதுல என்ன இருக்கு? இதுக்காகலாம் நீங்க எதுவும் தர வேண்டாம். இல்லப்பா, நீ பண்ணுனது சாதாரண உதவி இல்ல. அந்த மூட்டையில ஒண்ணு குறைஞ்சிருந்தா கூட கடன் கொடுத்தவன் என் தலை மேல உட்கார்ந்திருப்பான். என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிருக்கும். என் குடும்பமே தெருவுக்கு வந்திருக்கும். உனக்கு தெரியுமா? ஐயோ மாமா, பொறுமையா இருங்க. அப்படிலாம் எதுவும் நடக்கல இல்ல. ராமு, இன்னைக்கு நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீதான்டா. அதான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போலான்னு வந்த. எனக்கு எதுக்கு மாமா காசெல்லாம்? உங்களுக்கு தான் தேவைப்படும், வச்சுக்கோங்க. எனக்கு இப்ப எந்த அவசியமும் இல்லடா. உன் பொண்டாட்டி தான் ரொம்ப கஷ்டப்படுறா. வச்சுக்கோ, பணத்தை வாங்கிக்கோ.
அப்படி ராமு சொல்றத கேட்காம பணத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு கிட்டையா. சாயங்காலம் ஆனதும் புஜ்ஜி வீட்டுக்கு வந்தா. என்னங்க இது, இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு?
ஆ, கிட்டையா மாமா வந்து கொடுத்துட்டு போனாரு, முன்னாடி அவருக்கு உதவி பண்ணதுக்காக.
அப்படியா?
இதுக்கெல்லாம் எதுக்கு பணம் நானும் சொல்லி பார்த்துட்டேன். நீ எடுத்துட்டு போய் கொடுத்துரு.
நமக்கும் இப்போ காசு அவசியம் தானேங்க. நான் மட்டும் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால நம்ம வாங்கின கடன் அடைக்காம அப்படியே இருக்கு. இது நமக்கு உதவியா இருக்கும்ல. அவர் அன்போட கொடுத்த காசை நம்ம வேணான்னு சொல்ல வேண்டாம்.
பாத்தியா, சமயம் வரும்போது அதிர்ஷ்டம் தேடி வரும்னு நான் சொன்னேன்ல, நடந்துருச்சு பாத்தியா?
சரிதான் சாமி, நீ சொல்றதுதான் சரி, ஒத்துக்கிறேனா அப்படின்னு சொன்னா புஜ்ஜி. இப்போ ராமுக்கு கூட புஜ்ஜியோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் காலையில புஜ்ஜி கிளம்பி வயலுக்கு போயிட்டு இருந்தா. ராமு அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு சிவத்தையும் கூட்டிக்கிட்டு வயலுக்கு கிளம்பி நின்னான். இது கனவா இல்ல நிஜமா? என்னால நம்பவே முடியல.
உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிடுச்சு புஜ்ஜி. இன்னையிலிருந்து நானும் உனக்கு உதவியா இருக்கேன்.
உங்களோட இந்த மாற்றம் தான் என்னோட உண்மையான அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். ராமு சிவம் ரெண்டு பேருமே புஜ்ஜி கூட சேர்ந்து வயலுக்கு போனாங்க. கிராமத்துல இருந்த எல்லாரும் இந்த புது ராமுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதிர்ஷ்டங்கிறது தூரத்துல இருக்காது. அது நம்மளோட கஷ்டத்தை அது சோதிச்சு நம்ம பாதையை நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கிட்ட அது வந்து சேரும். பாலம்பாடுன்னு ஒரு கிராமத்துல தர்மண்ணன்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. 60 வயச கடந்தும் கூட அதிகாரத்தை விட்டு விலகணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு சுத்தமா இல்ல. நான் தான் தீர்ப்பு சொல்லணும், நான் இல்லைன்னா இந்த கிராமமே இல்ல அப்படிங்கிற அகங்காரம் அவரை விட்டு போகவே இல்ல. ஏழைங்க ஏதாவது கஷ்டம்னு வந்தா மட்டும் கண்டுக்கவே மாட்டாரு. ஒரு நாள் அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு.
என்ன ஆச்சு? இப்ப எதுக்காக பஞ்சாயத்து கூட்டியிருக்கீங்க? ஐயா, என்னோட பசு தெரியாம நம்ம ரங்கசாமியோட வயல்ல மேய்ஞ்சிருச்சுங்க. பசு புல் மேயறதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா? அது இல்லைங்கய்யா, என்னோட பசு அங்க மேய்ஞ்சிருச்சுங்கிறதுக்காக அதை அங்கேயே புடிச்சு கட்டி போட்டு வச்சிருக்காருங்க. அதுல என்ன தப்பு இருக்கு?
ஐயா, என்கிட்ட இருக்கிறது அந்த ஒரே ஒரு பசுதான். அதுதான் என்னோட வாழ்வாதாரம். அது இப்போ இல்லைன்னா நான் எப்படிங்க ஐயா வியாபாரம் பார்ப்பேன்? தயவு செஞ்சு அந்த மாட்டை எனக்கு திருப்பி கொடுக்க சொல்லுங்க ஐயா. அப்படி எப்படிங்க கொடுக்க முடியும்? எங்க வயலுக்குள்ள இறங்கி மொத்தமா மேய்ஞ்சிருச்சு. என்ன தைரியம் இவனுக்கு? இவன் மாட்டை அவுத்து விட்டு என்னோட வயல்லையே மேய விடுவானா? ஐயா, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ தெரியாம அந்த பக்கம் போயிடுச்சு. கவனக்குறைவால நடந்த தப்புதாங்க. அட, என்னதாயா உங்க பிரச்சனை? எனக்கு எதுவும் சரியா கேட்கலையே, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. இது என்ன ஐயா, தொண்டை கிளிய நான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், இன்னும் உங்களுக்கு சத்தமா வேற சொல்லணுமா? உங்களுக்கு தெரியாதாங்க, ஐயாவுக்கு வயசாயிட்டதுனால செவித்திறன் குறைஞ்சு போச்சு. இப்படி சொன்னா எப்படி தம்பி? அப்போ எனக்கு இப்போ நீதியை யார் வழங்குவாங்க? எது செய்யறதா இருந்தாலும் அவர் தான் செய்யணும். அவர் தான் பஞ்சாயத்து தலைவர். வேற யாராவது இதுல தலையிட்டோன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை தான் பெருசாகுமே தவிர இதுக்கான தீர்வு கிடைக்காது. அதனால அவரையே கேளுங்க. ஐயா, பஞ்சாயத்து தலைவரே, எனக்கு ஒரு சரியான நியாயத்தை சொல்லுங்க. என்ன நியாயம்? அந்த பசு ரங்கங்கிட்ட தான் இருக்கும். <laughs> பாத்தியா, தீர்ப்பு என் பக்கம்தான். ஐயா, வேணும்னா என் மாடு மேஞ்சதுக்கு நான் பணம் கொடுத்துடுறேங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் அவருக்கு பால் இலவசமா கொடுக்கறேன். தயவு செஞ்சு என்னோட பசுவை என்கிட்ட திருப்பி கொடுக்க சொல்லுங்க ஐயா. நான் இப்ப சொன்னதுதான் இறுதி முடிவு. எல்லாரும் இங்கேருந்து கிளம்பி போங்க. ஐயா, ஐயா, ஐயா
அப்படின்னு அந்த பெரியவர் கண்ணீர் விட்டு அழுதாரு. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம தர்மண்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த விஷயத்த அந்த பெரியவர் ஊர்ல இருக்கிற மத்தவங்க கிட்ட சொல்லி அழுதாரு.
ஐயா, இது என்ன மாதிரியான நீதி? நீங்களே சொல்லுங்க ஐயா. ஆமா தாத்தா, உங்க நிலைமைய பார்த்தா எங்களுக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா என்ன செய்ய முடியும்? வயசாகியும் இன்னும் தான் தான் அதிகாரத்துல இருக்கணும்னு இவர் நினைச்சிட்டு இருக்காரு. வேற யாரையும் அந்த இடத்துக்கு அனுமதிக்கிறதும் இல்ல இவரு. இப்படி இருந்தா எங்க இருந்து நமக்கு சரியான நீதி கிடைக்கும்? ஆமா, தீர விசாரிச்சு ஒரு சரியான தீர்ப்பு கூட சொல்ல முடியல அவரால. ஆமாங்க, இந்த ஊருக்கே பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு இவரு. சீக்கிரமா இதுக்கு ஒரு தீர்வு என்னன்னு நம்ம யோசிச்சே ஆகணும்பா. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அப்படி எல்லாரும் தர்மண்ணனை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் முன்னாடி மட்டும் யாருக்கும் பேசுறதுக்கு தைரியம் வராது. அவரும் யாரையுமே பேச விட்டதே கிடையாது. அவரு சொன்னதுதான் வேதம்னு சொல்லுவாரு. அவருக்கு ஒரு மகள் உண்டு. அவரோட மகள் சுபத்ரா மட்டும் எப்போதும் நீதிக்காக போராடிக்கிட்டே இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இன்னொரு பிரச்சனை வந்துச்சு.
என்ன ராமண்ணா, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து? தினம் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வந்துகிட்டே தான் இருக்கு. பாத்தீங்களா, நான் இல்லைன்னா இந்த ஊர்ல நீங்கெல்லாம் எப்படிதான் இருக்க போறீங்களோ? ஆமா ஆமா. சரி, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து வந்திருக்கு? பெருசா ஒண்ணும் இல்லைங்க. இந்த பையனும் இந்த பொண்ணும் காதலிக்கிறாங்க. ஆனா வேற வேற ஜாதியை சேர்ந்தவங்க. அதோட இந்த பையன் ரொம்ப ரொம்ப ஏழை. ஏதோ மாய வார்த்தைகள்லாம் பேசி எங்க பொண்ணை மயக்கிட்டான் அப்படின்னு இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க குற்றம் சொல்றாங்க.
ஏண்டா வளர்ந்தவனே, பாக்க நல்லா ஆங்கு தோங்குன்னு வளர்ந்து போய் நிக்கிற, உனக்கு எதுக்குடா இந்த மாதிரி வேலை? ஐயா, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்லைங்க. இவதான் என்ன முதல்ல காதலிக்கிறேன்னு வந்து சொன்னா. நாங்க ரெண்டு பேரும் உண்மையா காதலிக்கிறோம். கல்யாணம் கூட பண்ணிக்கலான்ற முடிவுல தான் இருக்கோம். ஓ, கல்யாணம் வேற பண்ணுவீங்களோ? மாய வார்த்தைகள் பேசி என் பொண்ண மயக்குனது மட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணுவேன்னு வேற இங்க வந்து நீ சொல்லிட்டு நிக்கிற. அப்பப்பா, கொஞ்சம் சும்மா இரியா. நான் தான் ஒருத்தங்க நின்னுட்டு இருக்கேன்ல தீர்ப்பு சொல்லணுங்கிறதுக்காக. ஐயா, நீங்க தாங்க இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும். சரி சரி, தாமா, உனக்கு இந்த பையனை உண்மையிலேயே பிடிச்சிருக்கா?
இல்லங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லங்க.
இல்லங்க, இந்த பொண்ணு பொய் சொல்றா. இவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கு பயந்து என்ன பிடிக்கலன்னு பொய் சொல்றா. என்னடா பயம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணே உன்னை பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ மறுபடியும் மறுபடியும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க. உனக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். ஐயா, நான் மறுபடியும் சொல்றேன், இதுல ஏன் தப்பு எதுவும் இல்ல. வேணும்னா நான் இந்த பொண்ணோட காதலை மறந்துட்டு என்னோட வாழ்க்கையை நான் தனியா வாழ்ந்துக்கிறேன். வாய மூடுறா. இனிமே நீ இந்த ஊர்ல இருக்க கூடாது. இவனை ஊரை விட்டே துரத்துங்க. ஐயா ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேளுங்க. உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு முழுசா தெரிஞ்சுக்கோங்க. ஓஹோ, எனக்கே அறிவுரை சொல்றியா நீ? இத்தனை வருஷமா எதுவுமே தெரியாம தான் நான் இங்க பஞ்சாயத்து தலைவரா இருக்கேன்னு சொல்ல வரியா? முதல்ல இங்கேருந்து வெளியே போடா, வெளியே போ.
அப்படி பெருசா சத்தம் போட்டுட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஊர்ல இருந்த மத்தவங்களுக்கு கூட என்ன பண்றதுன்னு எதுவுமே புரியல. ஆனா அவரோட பொண்ணு சுபத்ராக்கு மட்டும் இது ரொம்ப ரொம்ப அநியாயம்னு தோணுச்சு. வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பசுவை இழந்த அந்த பெரியவரை நினைச்சும் இந்த பையனை நினைச்சும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தா. சுபத்ரா அவளோட மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, என்னது இது? எனக்கு இது அநியாயம்னு படுது. ஆனா அப்பா மட்டும் தீர்ப்புங்கிற பேர்ல மக்களுக்கு இப்படி அநீதி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தடவை கூட பாதிக்கப்பட்டவங்களோட பக்கம் என்ன நடந்துச்சுன்னு சரியா விசாரிக்காம இப்படி ஒரு பக்கமா தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காரு. இது என்ன தீர்ப்பு? இது என்ன ஒரு பஞ்சாயத்து பதவி? அந்த சமயத்துல பசுவ பறி கொடுத்த அந்த பெரியவர் தலைய தொங்க போட்டுட்டு கண்ணுல கண்ணீரோட போயிட்டு இருந்தாரு. சுபத்ரா அவர்கிட்ட வேகமா போனா. தாத்தா, தாத்தா, கொஞ்சம் நில்லுங்க தாத்தா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா சுபத்ரா, இப்ப என்ன என்ன சொல்ல சொல்ற? என் பேச்ச கேட்கத்தான் யாரும் இல்லையே. என் வாழ்க்கையோட ஆதாரமான பசுவே போயிடுச்சு. கண் போல குழந்தை போல பாத்துக்கிட்டு இருந்த பசு இல்லாம எனக்கு வாழ்ற நம்பிக்கையே இல்ல. நான் யாருக்கும் எந்த அநியாயமும் இதுவரைக்கும் செஞ்சதே இல்லையே. எனக்கு ஏன் இப்படி நடக்கணும்?
ஆமா தாத்தா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா நீங்க இனிமே பயப்பட வேண்டியதில்ல. நான் உங்களுக்கு எப்படியாவது நியாயம் வாங்கி தருவேன். எங்க அப்பா தப்பு பண்றாருன்னு எனக்கு நல்லா புரியுது. அவர் பஞ்சாயத்து தலைவராவே இருந்தாலும் தப்பு பண்ணா கண்டிப்பா எதிர்த்து கேள்வி கேட்கணும்.
அம்மா, உனக்கு இருக்கிற தைரியத்தை பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் நியாயத்து மேல நம்பிக்கை வருது. அந்த இறைவனோட அருள் உனக்கு கிடைக்கட்டும்மா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க தாத்தா, நீங்க வீட்டுக்கு போங்க, உங்க பசுமாடு உங்க வீட்டுக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்லி சுபத்ரா அந்த பெரியவரை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறா. அப்போ ராமண்ணன் அந்த பக்கமா வந்தாரு.
சுபத்ரா, உன் கண்லயே ரொம்ப கோவம் தெரியுதே, என்னாச்சு? உங்க அப்பா வீட்லயே பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரா என்ன?
அண்ணா, தீர்ப்புங்கிறது ஒருத்தர் சொல்றத கேட்டு அதிகாரத்துல இருக்கிற ஒரு பேச்ச கேட்டு சொல்றது கிடையாது. பாதிக்கப்பட்டவங்களையும் முழுசா விசாரிச்சு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்றதுதான் தீர்ப்பு. அப்பாவுக்கு இந்த அதிகார மோகம் வர வர ரொம்ப அதிகமாயிடுச்சு.
உண்மைதாம்மா. உங்க அப்பாவை எதிர்த்து எங்களால பேசவும் முடியல. அதே சமயம் அவர் சொல்றது சரின்னு ஒத்துக்கவும் முடியல. என்ன பண்றதுன்னு எங்களுக்கே எதுவும் புரியலம்மா.
உண்மைதான்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அப்பா கிட்ட எடுத்து சொல்ல முயற்சி பண்ணுவோம். நியாயம் என்னைக்கும் தோக்க கூடாதுன்னா.
அது சரிதாம்மா. ஆம், நீ ஏதாவது யோசனை வச்சிருக்கியா?
உண்டு அண்ணா, உங்கள மாதிரி நீதிக்கும் நேர்மைக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய பெரியவங்க இந்த ஊர்ல இருக்கதான் செய்றாங்க. நீங்க எல்லாருமா சேர்ந்து மக்கள் முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணுங்க. மக்களே உண்மையான நீதிபதிகளா இருக்கட்டும்.
நல்ல யோசனைமா. எனக்கு கூட இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். கண்ணுக்கு முன்ன அநியாயம் நடக்கும்போது அமைதியா பார்த்துட்டு இருக்க முடியலம்மா.
2 நாட்கள் கழிச்சு ஊர்ல இருக்கக்கூடிய விவேகமுள்ள பெரியவர்களையும் இளைஞர்களையும் சேர்த்து ஒரு மக்கள் கூட்டம் கூட்டுனாங்க. அந்த கூட்டத்துல பசுவை இழந்த பெரியவரோட கதை, அப்புறம் இந்த காதல் ஜோடியோட கதை விவரிக்கப்பட்டுச்சு. அப்போ சுபத்ரா எல்லாருக்கும் முன்னாடியும், நம்ம பஞ்சாயத்து தலைவரான எங்க அப்பா பல வருஷங்களா இந்த ஊருக்காக சேவை செய்தது என்னவோ உண்மைதான். ஆனா இப்ப அவரோட தீர்ப்பு அகந்தையாலும் கோபத்தாலும் நிரம்பியிருக்கு. மக்களோட பேச்ச கேட்காம தீர்ப்பளிக்கிறது, பாதிக்கப்பட்டவங்களோட வேதனைய பொருட்படுத்தாம இருக்கிறது, இது எல்லாம் இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது ஜனநாயகத்திற்கே எதிரான ஒரு செயலாதான் கருதப்படுது
இந்த பொண்ணு நியாயத்துக்காக போராடணும்னு நினைக்கிறா. தயவு செஞ்சு எல்லாரும் இந்த பொண்ணுக்கு உதவி செய்யுங்கப்பா.
அப்படி சொன்னாரு அந்த பெரியவர்.
இங்க யாரையும் குறைச்சு மதிப்பிடணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா பஞ்சாயத்து தலைவர் தப்பு பண்ணுனா கண்டிப்பா எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த ஒரே நோக்கத்துல தான் சுபத்ரா இந்த கூட்டத்தை நமக்காக ஏற்பாடு பண்ணாங்க.
அந்த சமயத்துல அந்த இளைஞன் பேசினான். அவன்,
ஆமா, எனக்கு கூட ஒண்ணு சொல்லணும். எங்களோட காதல் உண்மையானது. ஆனா பஞ்சாயத்துல என் பக்கம் என்ன நியாயம்னு விசாரிக்காம என்னை ஊரை விட்டு துரத்த சொல்லி தீர்ப்பு சொன்னாங்க. இது நியாயமான தீர்ப்பா?
இனி மக்களே சொல்லட்டும், அதிகாரத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதுதான். ஆனா அது மக்கள் மேல அடக்குமுறையா மாறக்கூடாது. இந்த நெஜத்தை நீங்க தான் பஞ்சாயத்து தலைவருக்கு புரிய வைக்கணும்.
ஆமா, நாங்க ஒத்துழைக்கிறோம். நாங்க இதுக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு தரோம். நாங்களும் ஒத்துழைக்கிறோம்.
பாருங்க, பஞ்சாயத்து தலைவருக்கு மரியாதை இருக்கு, அனுபவமும் இருக்கு. ஆனா இப்ப அவரோட தீர்ப்புகள் சுயநலமும் அகந்தையும் நிறைஞ்சவையா இருக்கு. மக்களுக்கு முன்னாடி நீதி தவறா சொல்லும்போது கேள்வி கேட்க வேண்டியது நம்மளோட அவசியம்.
சரிதானே?
அப்போ அந்த ஊர் இளைஞர்கள்,
இனிமே தீர்ப்புங்கிறது ஒருத்தர் சொல்றது கிடையாது, மக்களே தான் அதை முடிவு பண்ணணும். ரெண்டு பக்கமும் தீர விசாரிச்சு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்களே தீர்ப்பு சொல்லட்டும்.
அப்படி எல்லாரும் சத்தமா கூக்குரலிட்டாங்க. இந்த சத்தம் எல்லா பக்கமும் கேட்கவே தர்மண்ணா அங்க வந்தாரு. அவரு ரொம்ப கோவமா,
என்னது இது? என்ன எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு இந்த ஊர் வளர்ந்துருச்சா என்ன? சுபத்ரா, நீ கூட வா. உண்மையை சொல்லணும்னா இதை ஏற்பாடு பண்ணதே சுபத்ரா தான்.
அப்பா, நீங்க உங்களையே எப்பவும் அதிகாரத்துல உயர வச்சுக்கிட்டீங்க. ஆனா மக்கள் இப்போ நீதிய தான் கேக்குறாங்க. நீங்க சொல்ற தீர்ப்பு எதுவும் மக்களுக்கு நியாயமா படல. இது புரட்சியெல்லாம் இல்லப்பா, நீதிக்காக நாங்க பண்ற ஒரு சின்ன முயற்சி.
அப்படின்னா நான் சரியா தீர்ப்பு சொல்லலன்னு சொல்ல வரீங்களா? என்ன தைரியம் உங்க எல்லாருக்கும்?
அப்பா, உங்களுக்கு வயசாயிட்டதுனால சரியா உங்களால தீர்ப்பு சொல்ல முடியல. சரியா நீதி வழங்குறதுக்கு உங்கள மாதிரி பெரியவங்கள விட்டா வேற யாரும் இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா.
நான் எப்பவுமே நினைச்சது என்னன்னா, நான் இல்லைன்னா இந்த ஊர்ல எதுவும் நடக்காதுன்னு. ஆனா இந்த பெரியவரோட கண்ணீரும் இந்த காதல் ஜோடி பையனோட வேதனையும் உன்னோட இந்த தைரியமும் என்னோட குறை என்னன்னு எனக்கு இப்போ எடுத்து காட்டுதுமா. ஐயா, நீங்க எங்களுக்கு பாவம் பண்ணீங்கன்னு நாங்க சொல்லல. ஆனா நீங்க எங்களுக்கு சரியான நியாயத்தையும் வழங்கல. நீங்க மட்டும் கொஞ்சம் யோசிச்சு மாறிட்டீங்கன்னா எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஐயா. சரி, இது வரைக்கும் நான் அதிகாரத்துல இருந்ததை காட்டிலும் இப்ப என் மேல நீங்க காட்டுற இந்த மரியாதை தான் உண்மையான மரியாதையா எனக்கு தோணுது. இனிமேல இருந்து இந்த பஞ்சாயத்து பதவியில நான் இருக்கல. இந்த பஞ்சாயத்து பதவியில இருந்து இப்பவே நான் விலகிக்கிறேன்.
அப்போ சுபத்ரா ஆவேசமா, என்ன சொல்றீங்கப்பா? இப்பதான் நீங்க உண்மையிலேயே பஞ்சாயத்து பெரியவர். ஏன்னா நீங்க உங்களுக்குள்ள வந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டீங்க. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. மக்கள் எல்லாரும் கைத்தட்டி தர்மண்ணா கிட்ட வந்த மாற்றத்தை கொண்டாடுனாங்க.
அம்மா சுபத்ரா, இது நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நடந்திருக்காது. அப்பாவையே தைரியமா எதிர்த்து நின்னு போராடின பத்தியா? சப்பாஷ்மா.
நான் நியாயத்துக்காக மட்டும்தான் போராடினேன்னா அவ்ளோதான்.
எதுவா இருந்தா என்னம்மா, உன்ன மாதிரி தைரியசாலிகள் தான் இந்த ஊருக்கு தேவையானவங்க. அதனால நீயே இனிமே பஞ்சாயத்து தலைவரா இருந்து இந்த ஊரை வழி நடத்தணுமா.
நானா?
ஆமாம்மா, நீயே தான். ஆமா சுபத்ரா, எனக்கு அப்புறம் நீ இந்த நாற்காலியில உட்கார்ந்தேன்னா அது அப்பாவுக்கும் பெருமைதான். ஆமா சுபத்ரா அம்மா, நீங்க தான் இனிமே எங்களோட பஞ்சாயத்து தலைவர். ஆமா, நீங்க தான் தலைவியா இருக்கணும்.
அப்படி எல்லாரும் கூச்சல் போடவே சுபத்ரா அதுக்கு சம்மதிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல அநியாயத்துக்கும் அநீதிக்கும் இடமே இல்ல. தர்மண்ணா கூட அவர் பண்ண தவறு என்னன்னு புரிஞ்சு அத ஒன்னொன்னா திருத்திக்கிட்டாரு.